ஏய் அவதாரா அவதாரா. ஏய் இது என்ன இது? ஏய் என்ன பின்ன சொல்லுவோம்?
அவதாரம் கேக்குற எப்படி போட்டு நீ
ஏய் ஏய் இது என்ன இது நீட்டா இது என்ன குட்டையா இருக்குதியா?
நீட்டாக்கிறது குட்டியாகிறது. ஏய் எவா அவ பிரச்சனை கை வைக்கிறது?
அவர் என்ன சொன்னாரு கேளு.
என்னம்மா
எப்பத்தி போட்டேன்னு கேட்டியா? நீ முத போட்டேன்னு கேக்குறாரு.
முதல்ல நான் தான் போட்டேன். போட்டேன்
ஏய் சரளா,
ஐயோ
கையை வச்ச சொருப்பால் அடிப்பேன் பாடு உன்னை. நான் என்ன பழக்கம் அது?
ஏய்
ஏ ஷில்பா,
பேசிக்கினே இருக்க சொல்ல பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
ஷில்பா,
ஏண்டா ஏண்டா
அவர் தெரியாம சித்தர் வாடி தூர. ஷில்பா, என்ன விக்கிற? என்ன விக்கிற?
குழந்தைக்கு டீ டப்பு கொடுத்து அனுப்பிச்சாங்கடி.
ஐயோ,
ஏண்டா
ஏய்
வாய் அவ்வளவு மரம்.
ஏண்டா?
ஏய் ஏன்டாவா?
ஏய் ஆ தெரியலையா?
அவ யார் தெரியல?
கபாலியே
கோமலாண்டி.
கோமலாவா?
ஆமா.
ஏய் இது என்ன கோலா?
ஏய் அந்த மூணாவது தெருவுல இருக்க சுப்புராய மனைவி கோமலா.
ஏய் ஏய்
யார் மனைவிய?
சுப்புராய மனைவி கோமலா.
தூக்கு மாட்டிக்கின்னு செத்துருவோம் நான். சூப்பரா என் மனைவி
ஏய் இது என்ன கோலம்?
சந்து புள்ளி கோலம்.
ஏய் நாங்களா பெண்கள், நாங்களா என்ன ஆடுறது? என்ன இது?
ஏய், உனக்கு பூ அழகா இருக்குது பின்னாடி.
உன் கண்ணு எதிர்க்க வைக்க கூடாது நான்.
ஏய் இது என்ன ஆடை இது? என்ன ஆடை இது?
இப்படி மட்டும் எப்படி நிக்குது?
எங்களுக்குலாம்
எங்களுக்கு ஆண்டவன் படைப்பு, அதெல்லாம் படைப்பு.
பொறாமடி உங்களுக்கு.
யாருக்கு?
மில்லுல அஞ்சு தேங்காய் ஏதுறாங்களே, நீங்க மட்டும் தானே வைக்கணும்.
சரி ஏய் இங்க வா, நாங்க நாலு பேர் இருக்கிறோம்ல, இது என்ன இது?
எனக்குன்னு ஒரு தேங்காய் வைக்க கூடாது. அடானி நாடி கிடைக்க எப்படியா நிக்குதா பின்ன எங்கம்மா?
ஏய்
ஏய், இரு, நான் அவுக்குறேன். இருடி, நான் அவுக்குறேன்.
அம்மா முன்னூறு வம்பளுக்குதும்மா. ஏய் டேய் ஐயோ மாட்டிக்கிச்சு.
ஏண்டி? ஏய் இது என்ன ஆடை இது?
இது பேர் தான் பாலு வாடை.
எங்க கிடைக்கும்?
ஆ பாலு வாடை இங்க எங்க கிடைக்காது.
ஏய் பாவாடை
பா பாலு வாடை.
பாவாடை.
ஏய் பாவாடை.
நீ வாயை தந்தா தடை எனக்கு சில்லுன்னு பாவாடியா பாவம்.
ஏய் இது எங்க கிடைக்கும்?
இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
நேத்து போய் வந்தேன்,
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி இருப்பாங்க.
நல்லா பெருசா.
ஆமா,
மாவு செதுரா.
ஏய் நான் பின்னாடி குளுக்க போறேன் போ.
ஐயோ குளுங்காத,
என்னடி
ஏடா
மிளகா தூள் போட்டு ரொட்டுன்னு போட்டு.
மிளகா தூள். என்ன நடக்கு தெரியுது வைக்க?
என்ன நடக்குது?
இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டுவே நடக்கிறது.
என்ன இப்ப அதுக்கு?
இங்க நிலங்கு வைக்க வேண்டும். யாராவது ஐந்து பெண்கள் வேண்டும் இங்க நிலங்க வைப்பதற்காக.
ஏன் எங்களை பார்த்தா பொம்பளையா தெரியலடா பாடு?
நீங்க பெண்கள்.
வேற எந்த பொம்பளை? டேய்
ஏய், என்ன
ஏய், நீ பொம்பளை சொல்றியா? காலையிலயும் ஒண்ணு காணோம், மூக்குலயும் ஒண்ணு காணோம், வாயிலையும் ஒண்ணு காணோம்.
கையில ஒண்ணுங்கான காலம் எதுவுமே காணுமே.
நீ பொம்பளை என்ன அர்த்தம்?
வாயில என்ன மாட்டுவாங்களா?
ஏய், லிப்டிக்
ஏய், வாயில என்ன லிப்ஸ்டிக் டி, லிப்ஸ்டிக்
என்னம்மா
லிப்டிக் நீட்டா இருக்குமே, இதுக்குன்னா மேல வருமே.
லிப்ஸ்டிக்.
என் கருத்துங்களே
ஐயோ ஐயோ, கீழே தொங்குது பாரு.
வாடிட்டேன்.
ஏய், என்ன ஒண்ணும் காணோம்?
ஆ யாண்டியா வயிற்று அடிச்சல கலரு
ஏய்
என்னாச்சு?
ஆறா
வாயில வச்சுக்கிறியா?
ஆமா, தங்கராஜ் காதலிச்சு கல்யாணம் பண்ணா தங்கமா வாங்கி மாட்டுவா. நீ என்ன ஒண்ணுத்தே காணா?
தங்கராஜு மாட்டினாமா தங்கத்தை?
ஆமா
என்ன மாட்டா?
எனக்கு மாட்டல, எங்க அம்மாளுக்கு மாட்டி தள்ளி மூட்டான்.
யார் யாருக்கு? மாமா வச்சுக்கிறான்.
ஆ கண்ணும் பசுமா ஓட்டி முட்டான் போல.
என்னடா பெண்கள் என்ன சொல்கிறா? மூக்கு
டேய் பையா சொருப்பாடா இப்போ அவனை யுத்தமா தட்டி
மூக்குத்தி காணா, காதுல கம்பள காணா, கையில வழியில காணா.
ஏய், ஏங்க
அனதா
ஏங்க அவர் பெண்ணை நீ கைய வைக்காதீங்க அவ மேல.
கம்முனு இருங்க, கம்முனு இருங்க.
என்ன
ஆமா,
ஆமா, அவ எதற்காக
பார்ப்பதற்கு ஒரு மாதிரியாக காட்சியளிக்கிறான்.
ஐயோ பிகாரியா.
தெரியுமா?
இஞ்சி நெசி பாத்துக்கிறியா? அது மாதிரி பேசிக்கிடுவேன்.
ஏய் பாதாம் பட்டை.
ஏய், நீ அரைக்கோட ட்ரெஸ் பண்ண வராத வரைத்தே சொல்ல சொல்லுங்க.
அடிச்சு பாரு தேவையா
ஏய், ஏண்டியா என்ன கெடுனா குடுத்துருப்பல்ல, காதுல மூக்குல போட்டிருப்பல்ல.
என்னத்தா கம்மனு தர்றி யாண்டி அதை வயிற்று அடிச்சல கலர் கணவனே கண் கண்டு.
என்னாச்சு என்னாச்சு? அழாதடியா, அழாத, அழாதடியா, அழக்கூடாது,
ஐயோ தேவடியா குடும்பத்தை கெடுத்துடுவாங்க படுக்கிறதுமா.
அழாத சொல்லுடியா.
என்ன அழுப்படு இது நான் பின்னாடி நட்டு கெடுக்குது.
ஏய் இங்க வா, என்னாச்சு?
ஏம்மா பெத்தெடுத்த ஆத்தா அப்பனை மறந்து,
என்னடி? மறந்து.
மறந்து வெறுத்து
கூட பிறந்த அண்ணன் தம்பிய மறந்து, அந்த குடிகார பையனை
ஆமா ஆமா,
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணு. இந்த மூஞ்சிக்கா?
இருக்கும். உன் பெரியப்பா பையனே தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இதுவா?
நல்ல முறை பெரியப்பா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான்.
வேறடி?
பெரியப்பா பையன் தான் அவன் பையனோட ஃப்ரெண்டு
ஆமா.
உண்மைதான்.
கல்யாணம் பண்ணிக்கின்னு. எப்படியா பையன் நல்லா ஒரு வருஷம் வச்சுக்க நல்லா கும்பிட்றான்.
ஏய், குடும்பம் பண்ணா
ஏய், குடும்ப நடத்தினாரி.
குடும்பம் பண்ணா நல்லா.
ஆமா.
டேய் பெத்த எடுத்த ஆத்தா அப்பனை விட்டு
ம்
மறந்து
கணவனே கண் கண்ட தெய்வனும் வந்தனடா.
உண்மைதான்.
ஆமா.
மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா பாடு.
ஏய், வீட்டுக்காரர் பாடு கேட்பாங்களா?
ஏய், அந்த மாதிரி பேர்.
அது மாதிரி கேட்டா தனியா வச்சேன்.
செல்லம்மா
ஆ மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஓ, பெட் நேம்.
கேட்டேன்.
எம்மா நைட்டு படுக்கிற வரைக்கும் வாங்கி தரேன்னு சொன்னான் எம்மா.
ஆ
அதை நம்பி நான் எல்லாத்தையும் கொடுத்தேன்.
ஏய்,
பிறகு என்ன ஆனது? பிறகு என்ன ஆனது?
மயில பிடிக்கிறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
வாயை திறக்காதீங்க, விட்டுடுவாங்க.
அவன் தோண்டி இப்ப நல்லா அறுப்புக்கு வந்த சேங்க நாக்கிறான் அம்மா.
ஏய், எல்லாத்தையும் கொடுத்த
கடவுளே மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
எம்மா காலையில ஏது லிங்க ஓடிட்டு போனான்.
ஆ
இவன் மூக்குத்தி வாங்கி அந்த மாட்டுவான்னு
மாட்டுவா.
மாட்டுவானே
மூக்க வரைக்கும் திட்ட கைவிட்டு எம்மா நான் வாசு காட்டிலேயே உக்காந்துக்கிற பாத்துக்கணும்.
கழுவிட்டு எட்டி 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 பாக்குறேன்.
வருவான் வருவான். மணி ஒன்பது ஆச்சு, பத்து ஆச்சு, பதினொன்று ஆச்சு.
ஏய், பத்து மணிலாம் கடை தந்துருவாங்க.
உனக்கு தெரியும் கபாலி இந்த கதெல்லாம்.
ஏய், நகை கடை பத்து மணி திறப்பாங்க.
ஏய், பின்ன நகை கடை பத்து மணிக்கெல்லாம் திறப்பாங்க.
ஐயோ, இவன் மணி பன்னெண்டு மணிக்கு வர்றான் பழுக்குது.
ஆ
பன்னெண்டு மணிக்கு எந்த நகை கடை திறந்தாங்க?
ஏய் எனக்கு
தெரியல.
அவன் பிளாக்ல போய் திறந்துட்டு இருக்கிறான்.
தெரியும்டி, செங்கல்பட்டு வீராச்சல நகர்ல இருக்க ஜாயல காசல் தான் வாங்கியிருப்பாரு.
ஏய்
ஜாய ஆளுக்காசு இல்ல, லோய ஆளுக்காசுல வாங்கினான்.
ஏய் ஏண்டி நைன் ஒன் சிக்ஸா?
ஆமா, நைனும் ஒன்னும்
ஆ
ஏய் சரவணாஸ்.
சரவணா இல்ல, உக்கா சொருவனா
ஆ ஏய்
ஏய்
சரவணாவா?
சரி பன்னெண்டாச்சு.
எம்மா இவன் மூக்குத்தி வாங்கின்னு வருவாரு.
பாத்தியா?
இந்த பாடு மூக்குத்தி வாங்கியாரு.
ஆ
யாரு?
நெக்கோ குச்சி புட்டு வந்து இவளுக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேப்பான்னு.
கேப்பானே.
அந்த பாடு குடி வரல, என் மூக்கை புட்டு கடிச்சிட்டாயா.
ஐயோ
அடி பாவி, ஏய் ரெண்டு ஓட்டடி
ஏய்
யாருக்கும் கிடையாது மூக்குல வர மூக்கை புடிச்சு கடிச்சிட்டான்.
கடிச்சிட்டா?
ஐயோ கம்பளை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்,
கேட்ட.
கேட்ட
என் காதை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஐயோ
வலையில வாங்கி கொடுறான்னு கேட்டேன்,
ஆ
கேட்ட
என் கையை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஆ ஒளிச்சு வாங்கி கொடுறான்னு கேட்டு.
என் காலை புடிச்சு கடிச்சிட்டான்.
என் பெரிய கால் உனக்கு.
கடிச்சிட்டான்.
நல்ல வேலை
ஆ
நல்ல வேலை.
செத்துட்டாமா பாடு.
ஏய் செத்தன் தவறா சொல்லாமா?
என்னதுடியா? ஏய் ஏய்
ஆ
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரே பாவாடை
ஆ ஐயோ ஐயோ ஐயோ
என்ன சொல்ற?
ஒரே பாவாடைய கட்டி கிடக்குறேன்னு மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஆ
கேட்டியா?
ஏய் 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 எங்க வாடி?
நல்ல வேலை செத்துட்டான், அவன் செத்துட்டான்.
ஏய் இங்க வாங்க. பாவாடை கேட்டதுக்கும் உன் வீட்டுக்காரர் செத்ததுக்கும் என்னத்துக்கு சந்தோஷப்படுற?
இவ்வளவு நேரம் கதை கேட்டுன்னா கேக்குற போயிட்டா.
ஏண்டி
மூக்குத்தி கேட்டதுக்கு என் மூக்கை புடிச்சு கட்டான்,
கடிச்சிட்டா?
அடிச்சா
கம்பளை கேட்டதுக்கு என் காலை புடிச்சு கட்டான்,
காலை முடிச்சு கடிச்சிட்டா?
அடிச்சா
வழியில கேட்டதுக்கு என் கையை புடிச்சு கட்டான்.
கையை பிடிச்சி கடிச்சா?
அடிச்சா
நான் பாவாடை கேட்டு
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 அவன் உயிரா இருந்தா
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 அவன் எத்த புடிச்சு கடிச்சிருப்பான்?
ஏய் பாவம் தான் கடிச்சிருப்பான்.
ஏய் ஆமா, எத்தனை வருஷம் கடிச்சிருப்பான்?
தோடிய புடிச்சு கடிச்சிருப்பான்.
ஏய் உன்
இல்ல
டேய் டேய்,
தொட ஒண்ணு ஒண்ணு இந்த பெருசுக்குது.
கவனிங்க.
உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது. ஆமா, உனக்கு நிலக்கு வைக்க தெரியுமா?
ஏன் எனக்கு வைக்கிறான்? நான் நலுங்கெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஆ
சரி புறப்படு.
ஏ குழந்தை வச்சுட்டு
வேற என்ன பண்ண போற? ஏய் வேற என்ன பண்ண பண்ணியா?
மேலார போறவன்
ஐயோ
போகலாம், ஓடி சீக்கிரம் ஓடி.
வாடா பாடி பின்னாடியே பாய் போட்டுட்டேன்.
சுவாமி
இந்நாட்டு இளவரசி மஞ்சள் இரண்டு
விடா
அப்படியா?
நிலக்கு வைத்து விட்டு
ஆ
நாட்டியம் ஆட வேண்டாம்.
அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டாம்.
இல்லை என்றால் என்ன நடக்கும் என்றே தெரியாதீங்க.
அப்படி ஆ என்ன நடக்கும்?
ம், சன்மானம் கிடைக்காது.
ஆ
பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலை வா,
பூமிக்கு வந்த இளவேவ
பொன் வண்ண மேனி சிலையே வா.
தலைவாவ இறைவாவ தலைவாவ இறைவாவ
மூட வந்த கலையேவா.
அருகில் வா நீ வரவ ஒரு நிலவா.
மன்னர் கொல்ல வந்த தலைவாவா, மன்னர் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போ பொன் வண்ண மேனி சிலையே.